வணக்கம் அன்பு நண்பர்களே. முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு உச்சநீதிமன்றத்துல இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. பொன்முடி இதனால சீக்கிரம் கைதாவாரா அல்லது கைதே ஆக மாட்டாரா அப்படிங்கக்கூடிய பல கேள்விகளையும் விவாதங்களையும் இது எழுப்பியிருக்கு. அப்படி என்னதான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முந்தைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கனிம வளத்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் அமைச்சரா இருந்தாரு பொன்முடி. அப்ப வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்ததாக அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அண்மையில சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்த பொன்முடி, அவருடைய மனைவி விசாலாட்சி ரெண்டு பேருக்கு தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கு தலா ஐம்பது ஐம்பது லட்சம் அபராதமும் விதிச்சாங்க. இந்த ஐம்பது லட்சங்கள் அபராதத்தை இவர் உடனடியா செலுத்திட்டாரு. இருந்தாலும் உச்சநீதிமன்றத்துல இது தொடர்பா மேல்முறையீடு செய்யறதுக்கு உதவியா, மேல்முறையீடு செய்யறதுக்கான அவகாசமா அவருக்கு ஒரு மாத காலம் சரண்டர் ஆகிறதுல இருந்து விலக்கு கொடுத்தாங்க. பொதுவா தீர்ப்பு கொடுத்தோடனே அவங்க போய் சரண்டர் ஆயிரணும், ஜெயில போட்டுருவாங்க. ஆனா இவர் உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்யறதுக்கு விருப்பம் தெரிவிச்சதால அதுக்கான கால அளவுக்காக ஒரு மாதம் இடைவெளி விட்டுருந்தாங்க. அந்த ஒரு மாதம் இடைவெளி அப்படிங்கக்கூடிய காலகட்டத்துக்கு மத்தியில இவங்க உச்சநீதிமன்றத்துல இதுக்கான மனு தாக்கல் செஞ்சதோட இன்னொரு பிரேயரும் வச்சிருந்தாங்க, அதாவது ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் எழுபது வயது தாண்டிருச்சு, இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு ரத்த கொதிப்பு இருக்கு, இதய நோய் இருக்கு, அதனால எனக்கு சரண்டர் ஆகுறதுல இருந்து விலக்கு தரணும், இந்த வழக்கு முடிகிற பொழுது நான் சரண்டர் ஆயிக்குவேன், மேல்முறையீடு மனுவினுடைய விசாரணையை உடனடியா எடுக்கணும் அப்படின்னா மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து பொன்முடி கைதாவதிலிருந்து மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கைதாகிறதுல இருந்து விலக்குங்கிறது எவ்வளவு காலம் அப்படிங்கிறத நீங்க பொறுத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகிற வரைக்கும் அவர் கைதாகாம இருக்க முடியும். இந்த நிலையில தான் இந்த வழக்கு மேல்முறையீட்டு வழக்கு இன்றைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. அப்படி விசாரணைக்கு வர்றப்ப பொன்முடி தரப்பினுடைய வழக்கறிஞர்கள் என்ன விஷயம் வாதிட்டாங்கன்னா, இந்த வழக்கு ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை நன்றாக உன்னிப்பாக கவனித்த உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், அப்படி நம்ம அதனால நாங்க வந்து இந்த வழக்கை வந்து உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையெல்லாம் இடைநிறுத்தம் செய்ய முடியாது, இடையில நிறுத்த முடியாது, இந்த நிலையில உங்களுக்கு இன்னொரு வகையான ஒரு வாய்ப்பை தரோம், அதனால நீங்க வந்து இப்போதைக்கு சரணடைவதிலிருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய விலக்குங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும், அதனால இப்ப நீங்க இமீடியட்டா சரணடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான காய் நகர்த்தல் இதுல நடந்திருக்கு. இந்த வழக்குல எதிர்தரப்புல ஆஜராகி தங்களுடைய தரப்பு நியாயத்தை விளக்குவதற்காக இவர் இவருக்கு கொடுத்த தண்டனை சரிதான் அப்படிங்கிறத விளக்குறதுக்காக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வருகிற நான்காம் தேதி நேர்ல ஆஜராகி அவங்க இதற்குரிய விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஏற்கனவே தமிழக அரசின் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு துறை. அவங்க உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்குல இப்ப திமுக ஆட்சி நடக்கக்கூடிய சூழல்ல அவங்க உச்சநீதிமன்றத்துல ஆஜராகி பொன்முடிக்கு எதிரான ஆவணங்களை தாக்கல் செய்வாங்களா அல்லது கீழமை நீதிமன்றமே சரியாதான் விசாரிச்சுன்னு சொல்லுவாங்களாங்கக்கூடிய இடியாப்ப சிக்கல்கள்ல இப்ப இந்த வழக்கு சிக்கியிருக்கு. அதனுடைய தீர்ப்பை பொறுத்துதான் பொன்முடியினுடைய அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர் சிறைக்கு செல்வாரா அல்லது தன் இல்லத்திலேயே உற்சாகமாக கழிக்க முடியுமா என்கிற சூழல்களை குறித்தெல்லாம் தெரிய வரும். மார்ச் நான்காம் தேதிக்குள் லஞ்ச ஒழிப்பு போலீசார் இவ்விவகாரத்தில் பதிலளிக்க சொல்லி நோட்டீஸ் அனுப்புவதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது என்கிற நிலையோடு இந்த வழக்கு இப்பொழுது முக்கிய திருப்பத்தை எட்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.